Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். கெத்தா நடந்து வர்றோம், கேட்டை எல்லாம் கடந்து வரான்ற மாதிரி சீமானவர்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க உயர்நீதிமன்றம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறவிருக்கும் சாதியவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர நில மீட்பும் அப்படின்ற மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க கோரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வழக்கை இன்று விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டது. ஆகவே திருப்பூரில் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் திட்டமிட்டபடி வரும் ஞாயிறு அன்று குறித்த நேரத்தில் நடைபெறும் என்பதை சந்தோஷமாக சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்ற என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பெரியாரை வந்து ஒரு விஷயத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கேஸில் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு போட்டாங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி வழக்கிலும் சரி சீமான் அவர்களுக்கு ஆதரவாக தான் சென்னை உயர்நீதிமன்றம் பேசினாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே தொடர்ந்து வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுறது ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது. இதனால் செம்ம கடுப்பாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் திமுகவினர். இதுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு போலீஸ் சொன்னதுனால இதை வந்து நேராக போய் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் பர்மிஷன் வாங்கிக்கிறோன்ட்டு வாங்கிட்டாங்க நாம் தமிழர் கட்சியினர். ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியல. நாம் தமிழ் திணறாங்க. திமுகவோட அந்த ஆட்கள் எல்லாருமே அந்த ஒரு முரட்டு திணற திணறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப கிளியராக தெரியுது. திணறாமல் இருங்க, அரசியல் நீங்கள் உங்கள் அரசியல் பண்ணுங்க, நாங்கள் எங்கள் அரசியல் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஏன்னா வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தை புரிஞ்சுக்க தொடங்கிட்டாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெளிவாக தெரியுது மக்களிடையே. எனவே கிட்டத்தட்ட ரொம்ப பேர் கூட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து மொத்த கூட்டமும் இறங்குது. ஸோ இந்த வாட்டி சம்பவம் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.